தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ல வந்து ஆய்வு கட்டுரைகள் எழுதுவதற்காக UGC பல்கலைக்கழக மானியக்குழு வந்து ஒவ்வொரு மொழிகள்லையும் சில இதழ்களை தேர்ந்தெடுத்து அந்த இதழ்களில் வந்து கட்டுரைகள் எழுதியிருந்தா மட்டும்தான் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு வரன்முறையை வச்சிருக்கு. ஆனா இந்த வரன்முறை என்ன அப்படின்னா, பெரும்பாலும் என்ன கட்டாயமாக முனைவர் பட்ட ஆய்வு செய்பவர்கள் அந்த ஆய்வேடை சமர்ப்பிப்பதற்காக 2 கட்டுரைகள் குறைந்தபட்சம் அந்த தலைப்பு தொடர்பாக அதில் நெறியாளருடைய பேரும் அடங்கி உள்ளதாக கட்டுரைகள் எழுதப்பட்டிருக்கணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் கல்லூரிகளை பணி செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கும் ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு பகுதி அடிப்படையில கட்டாயமாக ஆண்டுக்கு 2 முறையாவது ஒரு 2 கட்டுரைகள் அல்லது ஒரு கட்டுரைகளாவது எழுதப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற. இதுல வந்து ஸ்கோபஸ், அது வந்து சயின்ஸ் இருக்குன்னா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான சில தகுதி உடைய இதழ்கள்ல தேசிய அப்புறம் வந்து பன்னாட்டு நேஷனல் இன்டர்நேஷனல் ஜேர்னல்ல எழுதப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையை வந்து வச்சிருக்கிறாங்க. குறிப்பா UGC வந்து இப்ப நேக்கு தொடர்பாக, NIRF தொடர்பாக, இல்ல அந்த கல்லூரி அடுத்த கட்டத்துக்கு வளர்றதில்ல அந்த பேராசிரியர்கள் எவ்வளவு ஆய்வு கட்டுரைகள் எழுதுறாங்க அப்படிங்கிறத வச்சு அந்த கல்லூரியை வந்து அவங்க வந்து எடை போட்டு பார்ப்பாங்க. ஓ, ரொம்ப வந்து ஆசிரியர்கள் வந்து நிறைய தரமான ஆய்வு கட்டுரைகளையும் ஆண்டுக்கு ஒரு நூல்களை வந்து வெளியிடணும் அப்படிங்கிறது பலருடைய திட்டமிடலாக இருக்கு. அதை வச்சு அந்த கல்லூரியை வந்து அவங்க வந்து ஒரு ஒரு நல்ல பலமான கல்லூரி, நல்ல ஆய்வு செய்யக்கூடிய பேராசிரியர்கள் அடங்கிய கல்லூரி அப்படின்னு அவங்க வரையறுக்கிறாங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, குறிப்பாக தமிழ்ல வந்து முன்னாடி என்ன அப்படின்னா நிறைய இதழ்கள் வந்து இருந்தது. ஆய்விதழ்கள், UGC கேரலிஸ்ட்ல கூடிய ஆய்விதழ்கள். இந்த ஆய்விதழ்கள் வந்து இப்ப குறைஞ்சு போச்சு. ஒரு குறிப்பிட்ட இதழ்களை தான், ஏன்னா அதுல நிறைய குளறுபடி இருக்கு. அந்த இதழை வந்து தரமா நடத்துறாங்களா, இல்ல அது போலியான இதழா, இல்ல எவ்வளவு பணம் வாங்குறாங்க, இப்படிங்கிற சில வரன்முறை வந்து இருக்கு. நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இப்ப ஆண்டுக்கு ஆண்டு மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அந்த இதழ் அங்கீகாரத்துல இருக்கும், அப்ப எழுதியிருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த இதழை எடுத்துருவாங்க, அடுத்து வேற ஒரு இதழ்கள் இருக்கும், அந்த இதழுக்கு எழுதணும் அப்படிங்கிற ஒரு சிக்கல். நிறைய பேருக்கு ஒவ்வொரு ஆண்டும் என்னென்ன இதழ்கள் வந்து பட்டியல் இருக்கு UGC கேர் லிஸ்ட்ல அப்படின்னு தெரியல. ஒருவேளை ஏற்கனவே நீங்க வந்து கட்டுரைகள் எழுதியிருப்பீங்க, ஆனா எழுதியிருந்தாலுமே அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை இப்ப எடுத்துட்டாங்கன்னா எந்த ஆண்டுகளுக்குள்ள இருந்த அங்கீகாரம் பெற்ற இதழ் அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறது? சில இடங்கள்ல நேர்காணல் போறப்ப கேக்குறாங்க, இந்த இதழ் இப்ப இல்லையே, அப்பனா எந்த ஆண்டு அந்த இதழ் இருந்தது அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி, அப்ப அதுக்கு நீங்க வந்து ப்ரூஃப் கொடுங்க, சான்று கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இந்த சூழல்ல தமிழ்ல வந்து UGC கேர்லிஸ்ட்ல 2024 எந்தெந்த இதழ்கள் வந்து அங்கீகாரம் பெற்ற இதழ்கள் அப்படிங்கிற பட்டியலை எப்படி நம்ம பாக்குறது அப்படின்னா, நீங்க முதல்ல வந்து கூகுள் போங்க, உங்களுடைய இதில் வந்து லேப்டாப்பாக இருக்கலாம், இது டெஸ்க்டாப்பாக இருக்கலாம், செல்ஃபோனில் கூட நீங்கள் பார்க்கலாம், அலைபேசியில் கூட பார்க்கலாம். நீங்கள் வந்து நேராக கூகுள் போங்க. கூகுளில் போயிட்டு யூஜிசி கேர் லிஸ்ட் அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா UGC care list Tamil journals 2024 அப்படின்னு நீங்கள் வந்து தேடலாம். அப்படி தேடுனீங்கன்னா என்ன அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ugccare.universitypune.unipune.ac.in Savitribai Phule Pune university, அது நீங்கள் வந்து சொடுக்கலாம். சொடுக்குனீங்கன்னா இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும். University Grants Commission Consortium for Academic and Research Ethics UGC CARE அப்படின்னு இருக்கும். இதில் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணலாம். இதில் வந்து சில தகவல் கொடுத்துருக்குறாங்க. இதில் list of cloned journal UGC CARE group 1, group 2, இது அப்புறம் UGC care list group 1. சீக்கிரமாக சர்ச் கொடுக்கணும்னா இதை பாருங்க. ஆனால் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்னா லாகின் பண்ணியிருக்கணும். நீங்கள் அதில் போனீங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். இதில் நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு முதல்ல போட்டிங்கன்னா அது வந்து அடுத்த நகரத்துக்கு நகராது. ஏன் அப்படின்னா முதல்ல நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ரெஜிஸ்டர் பண்ண பின்னாடி தான் நீங்கள் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்க முடியும். அப்போ இதில் யூனிவர்சிட்டி இதில் போயிட்டு இந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் here அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி ஒரு தளம் வரும். இதில் வந்து டைட்டில், உங்களுடைய டைட்டில்னா டாக்டர், மிஸ்டர், ப்ரொஃபஸர் இதான் போட்டுக்கலாம். அப்புறம் உங்கள் இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு, நீங்கள் வந்து நியூ பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணலாம், இல்லை ஏற்கனவே இருக்கிற பாஸ்வேர்டை கொடுக்கலாம். Name, first name, last name, gender, அப்புறம் வந்து இதே கன்ஃபர்ம் பாஸ்வேர்டுக்கு இது, அப்புறம் வந்து கேப்சா ஒரு சிம்பிள் இருக்கும், மொபைல் நம்பர், அட்ரஸ் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ரெஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் பண்ணுறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணதுனால நான் மெயில் ஐடி போடுறேன். என்னுடைய மெயில் ஐடி போட்டு பாஸ்வேர்டு போடுறேன். பாஸ்வேர்டு போட்டுட்டிங்கன்னா நீங்கள் வந்து கீழே வந்து ரோபோட் லாகின் கொடுக்கும். லாகின் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து போயிடும். உள்ளே போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா குயிக் சர்ச்ன்னு இருக்கும், யூஜிசி கேர் குரூப். இதில் போனீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் உடனே பார்க்கலாம். இப்போ வந்து டைட்டில் கொடுத்துட்டிங்கன்னா என்ன டைட்டில், இப்போ வந்து நான் வந்து ஏற்கனவே நான் வந்து சர்ச் பண்ணதுனால இப்போ பெயல் அப்படின்னு போட்டிங்கன்னா சர்ச் கொடுத்தோம்னா அது வந்து இந்த யூஜிசி லிஸ்ட்டில் இருக்குது, பெயல் வந்து இருக்குது, வியூ காட்டுது. இது வந்து நீங்கள் உடனே வந்து பார்க்கலாம். இதில் என்ன இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த சர்ச்சில் டைட்டிலுக்கு பதிலாக நீங்கள் ஐஎஸ்எஸ் நம்பர் கொடுக்கலாம், பப்ளிஷர் கொடுக்கலாம், என்ன சப்ஜெக்ட். இப்போ பாருங்கள், லாங்குவேஜ் பப்ளிகேஷனில் நான் போய் என்ன பண்ணுறேன், தமிழ் லாங்குவேஜ் வந்து தமிழ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, சர்ச் கொடுத்தீங்கன்னா மொத்த தமிழில் என்னென்ன வந்து இருக்கு, எதை வந்து டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு, எந்தெந்த இயர்ல இருந்து எந்தெந்த இயர் வரையும் அந்த ஜேர்னல் இருக்கு. இப்போ ஆவணம் ஃப்ரம் செப்டம்பர் 2019 ஜூலை 2023 வரைக்கும் இருந்துச்சு. இப்போ இல்லை, டிஸ்கண்டினியூ, ஜூலைல இருந்து அதை எடுத்துட்டாங்க, அந்த கேர் லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. அப்போ ஒருவேளை நீங்கள் இதில் எழுதியிருந்தீங்கன்னா யாராவது நீங்கள் ஏற்கனவே எழுதியிருப்பீங்க, இப்போ அது இல்லாமல் போயிருக்கும். அப்போ நீங்கள் இந்த இயரை எடுத்து நீங்கள் காமிச்சுக்கலாம். 2019 23 வரை இருக்கா, அப்போ இதுக்குள்ளே எழுதியிருக்கேன் நான், இப்போ இது அங்கீகாரமாக இருந்திருக்கு அப்படின்னு நீங்கள் காட்டிக்கலாம். இது ஒரு வழி. இதில் என்ன அப்படின்னா அடுத்து ரெண்டாவது பக்கம் போனீங்கன்னா மொத்த ஜேர்னல் இருக்கும். புதுப்புனல், புதிய அவயம், சான்லாக்ஸ், வரலாறு. இதில் வியூன்னு கொடுத்துருக்க மட்டும்தான் இப்போ கரண்ட்ல இருக்குன்னு அர்த்தம். இப்போ வரலாறு இருக்கு, கரண்ட்ல இருக்குன்னு அர்த்தம். மீதி எல்லாம் வந்து டிஸ்கண்டினியூ போட்டிருக்காங்க, எவ்வளோ நாள் இருந்தது அப்படின்னு அதில் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு வழியில நீங்கள் பார்க்கலாம் கேர் லிஸ்ட். இதிலே போய் டைட்டில் கொடுக்கலாம், ISS number கொடுக்கலாம், பப்ளிஷர் யாருன்னு கொடுக்கலாம், சப்ஜெக்ட் கொடுக்கலாம், லாங்குவேஜ் கொடுக்கலாம். இது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன அப்படின்னா நீங்கள் இதில் போயிட்டு UGC care list, இதில் போய் சர்ச் UGC care list அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதில் இந்த பட்டியல் இருக்கும், இந்த தளம் ஓப்பன் ஆகும். இப்போ சர்ச் கொடுத்தீங்கன்னா இந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த வழியாகவும் போகலாம். இதுக்கு வந்து குரூப் 1, குரூப் 2 சேனல் என்ன, இதெல்லாம் வந்து இருக்கும். நீங்கள் சர்ச்சில் போயிட்டு இதில் போனீங்கன்னா என்னென்னா இதில் பாருங்கள், இதை செலக்ட், இதில் வந்து இதே மாதிரி லாங்குவேஜ் பப்ளிஷன் கொடுத்துக்கலாம். என்டர் வேல்யூ நீங்கள் வந்து என்ன பேர்னு கொடுத்துக்கலாம். இதில் இன்னொரு விஷயம்னா சயின்ஸில் வந்து மொத்தம் UGC care லிஸ்ட்டில் 252 ஜேர்னல் இருக்குது. சோசியல் சயின்சஸில் 320 ஜேர்னல், 320. ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமானிட்டிஸில் 340 இருக்குது. மல்டி டிசிப்ளினரி 15 ஜேர்னல் இருக்குது. இதில் எல்லாத்துக்கும் கலந்து எழுதிக்கலாம் 15 ஜேர்னல். இந்தியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு 283 ஜேர்னல்ஸ் இருக்குது. இப்போ தமிழ் அப்படின்னா நம்ம இந்தியன் லாங்குவேஜஸில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இதை கிளிக் பண்ணிட்டு எப்படி வந்து தமிழ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இதில் வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்கும். இப்போ இதில் வந்து வரிசையாக வரும் எல்லா லாங்குவேஜ். நம்ம மொத்தம் வந்து இதில் 371 ஜேர்னல்ஸ் இருக்குது. உடனே இதில் சர்ச் கொடுத்து எடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல போய் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா 34வது பக்கத்தில் தமிழ் வந்து இருக்கு. 34வது பக்கத்தில் அப்படியே கொடுத்துக்கிட்டே போகிறப்ப ஒரு 38 பக்கங்கள் இருக்கு 371 ஜேர்னலும். இப்போ பாருங்க 34வது பக்கம், 34வது பக்கம் இப்போ பாருங்க தமிழ் காட்டுது பாருங்க. அரிமா நோக்கு, அரிமா நோக்கின்னு போட்டிருக்கு. அரிமா நோக்கு ஆங்கிலத்தில் சரியா போட்டிருக்காங்க. அதனுடைய ஜேர்னல் டைட்டில், பப்ளிஷருடைய நேம், ISSN number, இஐஎஸ்எஸ்என் இல்லை, ஐஎஸ்எஸ்என் நம்பர், ஏன்னா இது வந்து பிரிண்ட்ல இருக்கிறதுனால. அப்போ யூஜிசி கேர் கவரேஜ் இயர் 2020லேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. வியூ, நீங்கள் வியூன்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஜேர்னலுடைய டீட்டெயில் கொடுக்கும். ஜேர்னல் டைட்டில் என்ன, பப்ளிகேஷன் லாங்குவேஜ் என்ன, English, Tamil, publisher, ISSN number, discipline arts and humanities, subject, focus subject literature and literary theory, UGC care coverage years from April 2020லேருந்து இப்போ ப்ரெசன்ட் வரைக்கும் இது இருக்குது. நீங்கள் வியூ கொடுத்தீங்கன்னா வரும். அது பாருங்கள், ஆவணம் இது வந்து இப்போ இல்லை, 2019லேருந்து ஜூலை 2023லேருந்து இருக்குது. 2023க்கு அப்புறம் அதை எடுத்துட்டாங்க, யூஜிசி கேர்லெஸ்ல இல்லை. காலச்சுவடு இருக்குது, 2020லேருந்து இப்போ ப்ரெசன்ட் வரைக்கும். வியூன்னு இருந்துச்சுன்னா இப்போ கரண்ட்ல இருக்குன்னு அர்த்தம் அந்த ஜேர்னல். சர்வதேச தமிழ் ஆய்வுதல் இருந்துச்சு, ஜனவரிக்கு அப்புறம் அதை எடுத்துட்டாங்க 2023. சான்லாக்ஸ் வந்து ஏற்கனவே இருந்துச்சு, இப்போ இல்லை, 2020க்கு அப்புறம் அது இல்லை. தமிழ் மொழி மற்றும் இலக்கிய பன்னாட்டு ஆய்வுதல் மகேஸ்வரி பப்ளிகேஷன் இப்போ இருக்கு, 2020ல இருந்து தொடர்ச்சியா இருக்கு. நவீன தமிழாய்வு பன்னாட்டு பன்முக தமிழ் காலாண்டாய்வுகள் எடுத்துட்டாங்க, ராஜா பப்ளிகேஷன். 2022க்கு அப்புறம் ஜனவரிக்கு அப்புறம் அது இல்லை. வியூன்னு கொடுக்கறதெல்லாம் இருக்குன்னு அர்த்தம். நியூ செஞ்சுரி புத்தக நிலையம் நடத்தக்கூடிய உங்கள் நூலகம் இருக்கு, வியூ கொடுத்துருக்காங்க. புதிய ஆவியம், புதிய அவயம், அது ஆவியம்னு வந்திருக்கு. புதிய அவயம் இப்போ இல்லை, டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க ஜூலை 2023. புது புனல் இல்லை. இப்போ அடுத்த பக்கம் போறேன் பாருங்க, 35வது பக்கம். 35வது பக்கத்துல மேல இருக்கு பாருங்க, பெயல் இப்போ இருக்கு, 2019ல இருந்து இப்போ ப்ரெசன்ட் வரைக்கும் அது இருக்கு. அடுத்து பாருங்க அப்படின்னா மணற்கேணி இப்போ இருக்கு, இப்போ அவைலபிள் 2020ல இருந்து இருக்கு. வரலாறு வந்து இப்போ இருக்கு. அப்ப இது வரைக்கும் தான் வந்து நம்முடைய தமிழ் ஜேர்னல். இப்போ இந்த தமிழ் ஜேர்னலை நம்ம இப்படி கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம், பிரிண்ட் கொடுத்துக்கலாம். நீங்க வந்து இப்போ 34வது பக்கம் எல்லா லாங்குவேஜுக்கும் இது இருக்கு. இதுல வந்து மொத்த லாங்குவேஜ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளா இருக்கக்கூடிய ஜேர்னல் என்ன அப்படின்னா அரிமா நோக்கு, காலச்சுவடு, தமிழ் மொழி மற்றும் இலக்கிய பன்னாட்டு ஆய்விதழ், அப்புறம் உங்கள் நூலகம், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பெயல், மணற்கேணி, வரலாறு. இப்போ எத்தனை ஜேர்னல் இங்கிட்ட ஒரு 3 3 4 5 6 7 7 ஜேர்னல் தான் இப்போ யூஜிசி கேர்லிஸ்ட்ல இருக்கு. ஒருவேளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க ஏற்கனவே எழுதியிருப்பீங்க. இப்போ சர்வதேச தமிழ் ஆய்வுல நிறைய பேர் எழுதியிருக்காங்க, சான்லாக்ஸ் எழுதியிருக்காங்கன்னா எந்த ஆண்டு எழுதுனீங்க அப்படிங்கிற யாராவது உங்ககிட்ட சான்று கேட்டாங்கன்னா இந்த பக்கத்தை நீங்க வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அட்டாச் பண்ணி, இல்லாட்டி இதை காப்பி பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க ஒரு வேர்டுலயே பிடிஎஃப் பண்ணி அவங்களுக்கு நீங்க சான்றாக காட்டலாம். அப்போ அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, ஓ இந்த ஆண்டுல இருந்து இது இருக்கு அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் நாம வந்து ஜேர்னல் கண்டுபிடிக்கிற விஷயம். இதுல என்ன அப்படின்னா இதுல வெப்சைட் இருக்கு, காலச்சுவடுக்கு வெப்சைட் இருக்கு, உங்கள் நூலகத்துக்கு. இது வந்து பிரிண்டட் இருக்கு, இப்போ பிரிண்ட்ல இருக்கு, ஆன்லைன் ஜேர்னலாகவும் இருக்கு. அப்போ அது எதுன்னு கண்டுபிடிச்சு நாம வந்து தொடர்ச்சியாக எழுதலாம். ஆனால் இப்போ நிறைய சிக்கல் இருக்கு. நிறைய பேர் என்ன அப்படின்னா இந்த ஜேர்னல் வந்து என்னன்னா எல்லாருமே வந்து எழுத முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நிறைய முனைவர் ஆய்வாளர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனாலேயே நிறைய சிக்கல் இருக்கு. அப்போ என்னன்னா UGC ஒன்று தமிழுக்கு நிறைய இதழ்கள் கொடுக்கணும், இல்லை அதை தரமா நடத்தணும், இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய இதழ்கள் வந்து கல்லூரி கூட பல்கலைக்கழகங்களுடைய தொடர்பு கொண்டு, இல்லை பல்கலைக்கழகம் அந்த இதழோட தொடர்பு கொண்டு ஒரு ரிசர்ச் மெத்தடாலஜி அடிப்படையில் ஒரு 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 கூட்டத்தை இல்லாட்டி MOS போட்டு நம்ம அவங்ககிட்ட இப்படிலாம் எழுதுனா எங்கள் இதழில் போடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணணும். ஏன்னா இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா மாத இதெல்லாம் இருக்கக்கூடிய காலச்சூழலாம் என்னன்னா அதுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு. உங்கள் நூலகத்துல ஒரு தனித்துவம் இருக்கு. இப்போ வந்து உங்கள் நூலகத்துல தனியா வந்து ஆய்வு கட்டுரைக்குன்னு ஒரு இடம் கொடுத்து அவங்க வந்து நல்ல தரமான ஆய்வு கட்டுரைகள்ல பெயல் அப்படிதான் போடுறாங்க, நல்ல ரிசர்ச் மெத்தடாலஜி இருக்கக்கூடாது. அரிமா நோக்குல இப்ப நிறைய பேர் ஏமாறுறாங்க. சில பேர் வந்து தெரியாம இதுவே போலியாக நிறைய ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணி, இப்ப அண்மையில என்னுடைய மாணவர் ஒருத்தர் பாதிக்கப்பட்டு சொன்னார், அரிமா நோக்கு வந்து யாரோ ஒருத்தங்க பணம் வாங்கிட்டாங்க அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய தவறுதல்களும் நடக்குது நிறைய இந்த மாதிரி வந்து. இதுல என்ன சில பேர் பணமே வாங்காம போடுற தரமான இதழ்கள் இருக்கு, பணம் வாங்கக்கூடியது இருக்கு. இப்ப இதெல்லாம் நாம வந்து என்ன அப்படின்னா சரிப்படுத்தணும். முறையாக எழுதுவதற்கு, கட்டுரைகள் எழுதுவதற்கு, கட்டுரை எழுதுவதற்கு பயிற்சி கொடுக்கறது, அதுக்கான நிறைய சான்றுகள், மெத்தடாலஜி அடிப்படையில ஒரு ஆய்வு கட்டுரை எப்படி எழுதணும் அப்படிங்கிற பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில இந்த கேர் லிஸ்ட்டை வந்து நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம், எப்படி எடுக்கலாம். இப்போ அதுக்கு வந்து நீங்க என்னன்னா இப்ப வரலாறுன்னு இணையத்துல அடிச்சீங்கன்னா வந்துடும். அப்ப அதனுடைய அலைபேசி எண் வாங்கி அவங்கள தொடர்பு கொண்டு எப்படி எழுதுறது, எந்த மாதிரி எழுதுறது, ஒருவேளை நீங்க ஒரு எந்த மாதிரியான கட்டுரைகள்லாம் நீங்க வெளியிடுறீங்க அப்படின்னு நீங்க அதுக்கு சந்தாதார ஆகி அப்போ ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு பழகி நாம் வந்து நிறைய அந்த மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்கு. ஏன்னா இதெல்லாம் இருந்தாதான் இன்னைக்கு ஆய்வுல ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இதுல இன்னொரு பக்கம் இது இருக்கிறப்ப மல்டி டிசிப்ளினரி ஜேர்னலும் நீங்க எழுதலாம். இது மட்டும் இல்ல, லாங்குவேஜ்ல என்ன அப்படின்னா இப்ப பாருங்க மல்டி டிசிப்ளினரி ஜேர்னல் இதுல சிலது இருக்கு. இதுல நீங்க போனீங்க அப்படின்னா இதுல பாருங்க வியூ ஆப்னி மாத்தி அப்படின்னு ஒரு சேனல். இதுல என்னன்னா இது மல்டி டிசிப்ளினரி. அடுத்து இது இருக்கு. இப்ப பாருங்க ஓகே கேரேவேட்டி அப்படின்னு கேரேவேதி அப்படின்னு டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிரெஞ்சு பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில வந்திருக்கு மல்டி டிசிப்ளினரி இருக்கு இப்போ. அப்புறம் வந்து Blesser studies multi lingual journal of cultural and media theory. இதில் நம்ம எழுதி அனுப்பலாம். எழுதி அனுப்பி இதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க தமிழ் அப்படின்னா பண்ணிக்கலாம். அதே மாதிரி Indian journal of technical education அப்படின்னு ஒன்று இருக்கு. இதில் ஒரு 5 பக்கம் இருக்கு. அந்த 5 பக்கத்தில் எது இருக்கோ journal of applied consciousness studies அப்படின்னு ஒன்று இருக்கு. அடுத்து நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னா journal of environmental law and policy development. அடுத்து மூணாவது பக்கம், மூணாவதுல என்ன பார்த்தீங்க அப்படின்னா இதில் 2 ஜேர்னல் இருக்கு. கீழே வந்து ஸ்க்ரீன் பாடிஸ் அப்படின்னு ஒரு ஜேர்னல். ஃபோர்த்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜேர்னல் இருக்கு. இதை நம்ம கண்டுபிடிச்சி அவங்க மெயில் ஐடியை கண்டுபிடிச்சி வெப்சைட்டு போய் அந்த இதழுடைய வெப்சைட்டு போய் நம்ம காண்டாக்ட் பண்ணி எழுத வேண்டிய தேவை இருக்குது. இது இன்னைக்கு வந்து ரொம்ப அவசியமாயிடுச்சு. நேக் பர்பஸோ மற்ற வந்து மல்டி டிசிப்ளின் நம்ம நிறைய எழுதலாம்.
அதை தாண்டி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமானிட்டிஸ் அப்படின்னு இருக்கு. இதில் ஒரு 340 ஜேர்னல் இருக்கு. இதில் நாம் வந்து பார்த்து கூட எழுதலாம். இதில் வந்து என்ன லாங்குவேஜ்னு கண்டுபிடிச்சி அதில் கூட நம்ம எழுதலாம். நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது இருக்கு. அதுக்கு வந்து கல்லூரி நிர்வாகம், ஏன்னா இப்பெல்லாம் பெரும்பாலும் என்னென்னா ஆய்வுங்கிறத தாண்டி டாக்குமெண்ட் பண்ணக்கூடிய வேலையை ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நேக்கும் அப்படியான சில விதிமுறைகளை கொடுக்கறதுனால நூலகத்துக்கு போற ஆய்வு மாணவர்கள் ஆசிரியர்கள் குறைஞ்சிட்டாங்க. நிறைய ஆழமா வாசிக்கிறது, ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறை ஒரு நல்ல தரமான கட்டுரைகள் எழுதுறது, அப்புறம் வந்து நூல்கள் எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே வரக்கூடிய ஒரு காலமா இருக்கு. ஆனா ஒரு கல்லூரியுடைய தரம் என்பது அந்த பேராசிரியருடைய அங்கு பயிலக்கூடிய ஆய்வு மாணவர்களுடைய ரிசர்ச் ஓரியன்டா எவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இதை நீங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். இந்த இணையதளத்துல போய் நீங்க என்னென்ன இது நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த ஆண்டு என்ன இதழ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பெரிய குழப்பமா இருக்கு. அதுக்கு தான் நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கிறேன். கண்டிப்பா இது உங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். சில பேர் அடிக்கடி கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, சார் நாங்கள் நிறைய கட்டுரை எழுதிட்டோம், இந்த ஆண்டு அது வந்து இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல, அதுக்கு நாங்க என்ன செய்யறது, எப்படி பாக்குறது, நாங்க வந்து எப்படி வந்து செக் பண்றது, அப்ப இந்த ஆண்டுகளுக்குள்ள இந்த இது இருந்துச்சு இப்ப இல்ல, அதை எடுத்து நீங்க கொடுக்கலாம். நேர்காணல் போறப்ப இது வந்து எளிமையா நீங்க வந்து எடுத்துட முடியும். இணையத்திலிருந்து எடுத்து நீங்க காட்டிட முடியும். நீங்க தொடர்ச்சியா எழுதுறதுக்கு இது வாய்ப்பா இருக்கும். இது மாதிரி தொடர்ச்சியா இதுல பாருங்க, நிறைய சந்தேகங்கள் வரும், நிறைய எழுதுங்க. கட்டாயமாக உங்க ஆய்வுக்கு அது பெருசாக பயன்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது அதனால இந்த இணையதளத்தை நினைவு வச்சுக்கோங்க. கூகுளில் போய் பார்த்து உங்களால் வந்து சரியாக இதை செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன். கடைசி எல்லாம் நீங்கள் பார்த்து முடிச்ச பின்னாடி நீங்கள் வந்து மறக்காம லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிட்டு திரும்ப லாகின் பண்ணி பாஸ்வேர்டு போட்டு இதுக்குள்ள கான்டாக்ட் எல்லாமே இருக்குது, ஃபிசிக்கல் லிஸ்ட்டு, ஃபீட்பேக்கு, இதில் வந்து நீங்கள் வந்து நிறைய படித்து பார்த்துக்கலாம். சப்போஸ் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் பண்ணலாம். நீங்கள் புதுசாக ஒரு ஜேர்னல் வந்து நியூ சப்மிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்க. நீங்கள் வந்து புதுசாக ஒரு ஜேர்னல் கொண்டு வர்றீங்க அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து இதில் வந்து அதுக்கு என்ன ப்ரோட்டோக்கால் கொடுத்துருக்காங்க, அதை எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, இங்கே பாருங்கள். இதெல்லாம் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஐக்யூசி எப்படி எந்த வழியில் நியூ சப்மிஷன் போகும். நீங்கள் புதுசாக ஒரு ஜேர்னல் நடத்துகிறீங்க, இந்த யூஜிசி கேர்லிஸ்டில் வந்து வரணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே நடத்தின அந்த ஜேர்னலை வந்து எடுத்து அதை தரமாக ஏற்கனவே கொண்டு போயிருக்கீங்க அப்படின்னா எப்படி வந்து கொண்டு போகிறது, submission of new journal, publisher, individual, IQAC cell மூலமாக, காலேஜ் ஆர் யூனிவர்சிட்டி மூலமாக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது, IQC UGC care universities protocol என்ன வந்து primary criteria, UGC journal analysis, UGC care list வந்துடுது, அப்ரூவல் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அது வந்து பப்ளிஷ் ஆகிடும். இப்போ நீங்கள் வந்து தனியாக நடத்தலாம், இண்டிவிஜுவலாக நடத்தலாம், ஒரு பப்ளிஷர் வழியாக நடத்தலாம், இல்லை நீங்கள் கல்லூரியிலேயே ஒரு நல்ல தரமான ஜேர்னலை நடத்தி யூனிவர்சிட்டியில் நடத்தி அதை ஐக்யூசி மூலமாக அவங்க ரெப்ரசன்ட் பண்ணி அனுப்புறது. அப்படி வந்து அப்போ அதுலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி கொண்டு போகணுங்கிறத அப்புறம் கடைசியாக அந்த ஜேர்னலை அனலைசிஸ் பண்ணுவாங்க. இன்னும் யூஜிசி செல் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு புரோட்டோகால் கிரியே பண்ணியிருப்பாங்க. அப்போ கடைசியாக அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா அது வந்துடும். இது வந்து என்னன்னா நீங்க நிச்சயமாக நீங்க இதழ் நடத்தணும் அப்படின்னாலும் இது வந்து பெருசா உங்களுக்கு வந்து பயன்படும். அதனால என்னன்னா இந்த இணையதளத்தை மறக்காதீங்க. இதுல அனலைசிஸ் புரோட்டோகால் இருக்கு வச்சிருக்காங்க பாருங்க. செலெக்ஷன் எப்படி வந்து இது பண்றாங்க, செலெக்ஷன் அடிஷ்னல் ஜேர்னல் இது எப்படி வந்து எடுக்கப்படுது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் நிறைய இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். Empowered committee, UGC care members யாரு, யூஜிசி கேர், இது எல்லாமே நீங்க வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். ஆல் இண்டியா டெக்னிக்கல் ஏஐசிடி எவ்வளோ பெரிய எவ்வளோ இருக்கு பாருங்க. இது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் உள்ளே போய் நிறைய தேடுங்க, தேடினீங்கன்னா நமக்கு தெரியும். ஏன்னா இப்போதான் வந்து இணையதளத்தில் நிறைய கொட்டி கிடக்குது. அதனால நீங்கள் அது மூலமாக நிறைய வந்து தெரிஞ்சுக்க முடியும். கட்டாயமாக ஆய்வாளர்களுக்கு இப்போ முனைவர் பட்ட ஆய்வு செய்கிறவங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப முக்கியமாக பயன்படும் நான் நம்புகிறேன். மறக்காம இதை பயன்படுத்துங்க. நிச்சயமா இது போன்ற பயனுள்ள சில தகவல்களும் நம்முடைய Mozhivanam யூடியூப் சேனல் வழியாக, வலையொலி வழியாக நம்ம நிறைய வந்து பேசுவோம், உரையாடுவோம். வேறு ஏதாவது வந்து நீங்க பின்னூட்டத்துல போடலாம், சார் இது பற்றிய தகவல் நீங்க பேசலாம் கொடுங்க அப்படின்னா நம்ம நிச்சயமாக பண்ணலாம். சில கல்லூரி பல்கலைக்கழகங்கள் இந்த அங்கீகாரம் பெற்ற இதழ்களோட சேர்ந்து நீங்க கருத்தரங்கம், பயிலரங்கம் நடத்தலாம், ஒரு ஆய்வு கோவையை தனியாக வெளியிடலாம். இதுக்கெல்லாம் நீங்க வந்து தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட வந்து பேசலாம். இது ஒரு ஆய்வுக்கு முன்னெடுப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம். நீங்க கடைசியாக லாக் அவுட் பண்ணிருங்க. லாக் அவுட் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி அந்த லாகின் வந்து நான் லாக் அவுட் பண்ணிட்டேன். நீங்க வந்து இதை வந்து பயன்படுத்திக்கங்க. தொடர்ச்சியாக நிச்சயமாக இது போன்ற நல்ல உரையாடலோடு உங்களை திரும்ப சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.